spvelumani திடீர் நீக்கம்! எடப்பாடி அதிமுகவை விட்டு விலகியதால் அதிர்ச்சி! அதிமுகவின் கோட்டையாக கருதப்படும் டெல்டா மாவட்டங்களில் அக்கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள புகைச்சல் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சவாலாக உருவெடுத்திருக்கிறது. வழக்கமாக அதிமுகவிற்கு வலு சேர்க்கும் கொங்கு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய சிறு சரிவுகளை டெல்டா மாவட்டங்களில் அறுவடை செய்யும் வாக்குகளை கொண்டு ஈடுகட்டலாம் என்பதே எடப்பாடியின் கணக்காக இருந்து வந்தது. ஆனால் தற்போது அந்த மண்டலத்திலேயே மூத்த நிர்வாகிகளுக்கு இடையில் வெடித்துள்ள அதிகார போட்டியானது அந்த தேர்தல் கணக்குகளை தலைகீழாக மாற்றியிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் போன்ற செல்வாக்கு மிக்க தலைவர்கள் பிரிந்து சென்றது ஒரு பலவீனமாக பார்க்கப்படும் வேளையில், தற்போதோ கட்சியில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கிடையேயான ஈகோவானது யுத்தம் களப்பணியை பாதித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தால் டெல்டா அரசியலின் முக்கிய முகமான முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் தனது ஆதரவாளர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படாததால் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவே தெரிய வந்துள்ளது. இவருக்கு இணையாக ஓ. எஸ். மணியன் போன்ற மற்ற மூத்த தலைவர்களுடனான ஒருங்கிணைப்பு குறைபாடு தேர்தல் வியூகங்களை செயல்படுத்துவதில் தேக்க நிலையை ஏற்படுத்தியிருக்கிறதாம். அதே சமயம் அதிமுகவில் பல முக்கிய புள்ளிகளே கட்சித் தாவல்களை செய்ய ரெடியாக இருப்பதாகவும் அதிமுகவின் தலைமை வட்டாரங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. அதே சமயம் மறுபுறம் பார்த்தால் திமுக தரப்பில் அமைச்சர் கே. என். நேருவின் அதிரடி நகர்வுகள் அதிமுகவிற்கு கூடுதல் நெருக்கடியை உருவாக்கி வருகின்றன. கோட்டைக்குள் ஓட்டை விழாமல் தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ள அதிமுக தலைமைக்கோ தொகுதி பங்கீடு மற்றும் வேட்பாளர் தேர்வு தொடர்பான உட்கட்சி பூசல்கள் பெரும் முட்டுக்கட்டையாகவே இருக்கிறது. கீழ்மட்ட தொண்டர்கள் உற்சாகத்துடன் பணியாற்ற தயாராக இருந்தாலும் மாவட்ட தலைவர்களிடையே நிலவும் ஒருமித்த கருத்தின்மை தேர்தல் முடிவுகளில் பிரதிபலிக்கக்கூடும் என அரசியல் நோக்கர்கள் எச்சரித்தும் வருகின்றனர். காலம் காலமாக நிலவி வரும் இந்த பஞ்சாயத்துகளை எடப்பாடி பழனிசாமி இப்போதே தீர்க்க தவறினால் அது டெல்டா மாவட்டங்களில் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை வெகுவாக சிதைத்துவிடும் என்றே பலரும் நினைத்து வருகின்றனர். அந்த வகையில் பார்த்தால் வீட்டுச் சண்டையை வீதிக்கு வராமல் தடுத்தால் மட்டுமே வெற்றி என்ற யதார்த்தத்தை அதிமுக தலைமை உணர்ந்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் தற்போது இருந்து வருகிறது. வரும் நாட்களில் கூட எடப்பாடி பழனிசாமியின் சமரச முயற்சிகள் எந்தளவிற்கு கை கொடுக்கின்றன என்பதை பொறுத்தேதான் டெல்டாவின் தேர்தல் முடிவுகள் அமையும் என்றும் அதிமுக வட்டாரங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த பல பிரச்சனைகளால் அதிமுகவிலிருந்து மேலும் பல முக்கிய புள்ளிகள் திமுகவிற்கு தாவி விடுவார்கள் என்றே அச்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
அதே வகையில் தற்போதோ இரண்டு முக்கிய மாஜி அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து விலகுவதற்காக அதிரடி முடிவை எடுத்துள்ளதாக அதிமுக தலைமையின் நெருங்கிய வட்டாரத்தில் தகவல்களும் கசிந்து வருகிறது. இந்த சமயம் பார்த்து பாஜகவும் அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி குறித்த முக்கிய நகர்வாக வரவிருக்கும் தேர்தலுக்கான முழு பொறுப்பையும் எடப்பாடி பழனிசாமியிடம் பாஜக ஒப்படைத்து விட்டதாக தகவல்களும் வெளிவந்துள்ளது. தமிழகத்தில் திமுக அரசை வீழ்த்துவதே தங்களது முதல் இலக்கு என்று தெரிவித்துள்ள பாஜக தலைமை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை சந்திக்கும் என்றும் அறிவித்திருக்கிறது. இதன் மூலம் கூட்டணி குறித்த முடிவுகள் மற்றும் தொகுதி பங்கீடு போன்ற முக்கிய அதிகாரங்களை இபிஎஸ் கையில் கொடுத்துவிட்டு பாஜக சற்று பின்வாங்கியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்தில் கூட்டணியின் தலைவர் என்றும் அவரே அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் வெளிப்படையாக தெரிவித்துள்ளனர். அண்ணாமலைக்கு பின் மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரன் அதிமுகவின் உட்சல் பூசல்களை தீர்க்க தயாராக இருப்பதாக கூறி கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். பாஜகவின் இந்த மென்மையான அணுகுமுறை இபிஎஸ்ஸின் ஆளுமையை அங்கீகரிப்பதோடு தமிழகத்தில் ஒரு வலுவான மாற்றத்தை உருவாக்குவதற்கான யுக்தியாகவே பார்க்கப்பட்டும் வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் தனது செல்வாக்கை பயன்படுத்தி எடப்பாடியின் சொந்த ஊரான சேலம் மாவட்ட செங்கோட்டையன் இதைவிட ஈரோட்டில் நடந்ததை விட மிக பிரம்மாண்டமான ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த காட்டப்போகிறார் என்ற தகவல்களும் வெளியாகி வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் ஆளும் திமுக அரசு எதிர்க்கட்சிகளான அதிமுக மற்றும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகியவற்றிற்கு கடுமையான சவாலை அளிக்கும் வகையில் வியக்கத்தக்க பல புதிய அறிவிப்புகளை தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தேர்தல் அறிக்கை எதிர்க்கட்சிகளின் தேர்தல் வியூகங்களை முறியடிக்கும் ஒரு முக்கிய ஆயுதமாகவே இருக்கும் என்று திமுக வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கான நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி தலைமையில் 12 பேர் கொண்ட ஒரு வலுவான குழு ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள், விவசாயிகள், வணிகர்கள் மற்றும் இளைஞர்களிடமிருந்து நேரடியாக கருத்துக்களை பெற பிரத்யேக செயலி மற்றும் வாட்ஸ்அப் வசதிகளை முதல்வர் MK Stalin தொடங்கி வைத்துள்ளார். இதன் மூலம் அடிமட்ட மக்களின் தேவைகளை அறிந்து அதற்கு ஏற்றவாறு மகளிர் உரிமை தொகை உயர்வு, அரசு ஊழியர்களுக்கான சலுகைகள் மற்றும் பல இலவச திட்டங்களை இந்த பண்டோரா பாக்ஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெறச் செய்ய திமுக முனைப்பு காட்டி வருகிறது. மேலும் தேர்தலுக்கு முன்பாகவே மக்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் அரசு ஊழியர்களை கொண்டு விரிவான ஆய்வுகளை நடத்தவும் அரசு திட்டமிட்டிருக்கிறது. வீடுகள் தோறும் சென்று அரசு நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைந்துள்ளதா என்பதை உறுதி செய்வதோடு பொதுமக்களின் கோரிக்கைகளை படிவங்களாக பெற்று அவற்றுக்கு தீர்வு காணவும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறதாம்.
இந்த அதிரடி நடவடிக்கைகள் மற்றும் வலுவான தேர்தல் வாக்குறுதிகள் மூலம் 2026 தேர்தலில் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவும் எதிர்க்கட்சிகளின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தவும் திமுக ஒரு பெரும் அரசியல் சதுரங்க ஆட்டத்தையே தொடங்கியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுகவில் இருக்கும் மூத்த முக்கிய புள்ளிகளே சமீப காலமாக அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருவது வாடிக்கையாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் தற்போதோ அதிமுகவில் கொங்கு மண்டலத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமியின் வலதுகை இடதுகையாக இருந்து வந்த சில முக்கிய மூத்த அமைச்சர்கள் 2 பேர் கடும் அதிருப்தியில் இருந்து வந்ததாகவே சொல்லப்பட்டது. அதே சமயம் எடப்பாடி பழனிசாமியிடம் பல்வேறு முறை இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கும் குறைகளை சொல்லி ஏற்பாடுகளை செய்வதற்கு சில முயற்சிகள் ஏற்பட்டு வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கண்டுகொள்ளாமல் இருந்து வந்ததாகவே தகவல்களும் வெளிவருகின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு தற்போது கடும் அதிருப்தியில் இருந்து வந்த கொங்கு மண்டல 2 முக்கிய அமைச்சர்கள் அதிமுகவிலிருந்து விலகவே முடிவெடுத்து விட்டதாக அவரது நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவின் கோட்டையாகவே கருதப்படும் டெல்டா மாவட்டங்களில் அக்கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள இந்த உட்கட்சி பூசலானது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் சவாலாகவே உருவெடுத்திருக்கிறது என்றே சொல்லலாம். வழக்கமாகவே அதிமுகவிற்கு வலு சேர்க்கும் கொங்கு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய சிறு சரிவுகளை டெல்டா மாவட்டங்களில் அறுவடை செய்யும் வாக்குகளை வைத்தே ஈடுகட்டி விடலாம் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் இருந்து வந்தது. ஆனால் அந்த எண்ணத்தில் தற்போது மண்ணெல்லை போடும் வகையில் சில டெல்டா மாவட்டத்தின் மூத்த அமைச்சர்கள் அதிமுகவிலேயே பல உட்கட்சி பூசல்களை ஏற்படுத்திவிட்டு கட்சியின் செயல்பாடுகளையும் கட்டமைப்புகளையும் சிதைத்து வருவதாக எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல்கள் வந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியிடம் சில முக்கிய மூத்த நிர்வாகிகள் பிரச்சனை செய்து கொண்டிருப்பதாகவும் கட்சியில் ஒருதலை பட்சமாக செயல்படுவது குறித்து பல மாவட்ட செயலாளர்கள் பிரச்சனையில் ஈடுபடுவதாகவும் தகவல்கள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியோ அந்த பிரச்சனை செய்யும் சில மாவட்ட செயலாளர்கள் அவர்களை கட்சியிலிருந்தே நீக்க முடிவெடுத்திருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் பரவி வருகின்றன.